கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு திடீரென வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் திமுக பொருளாளர் துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த் போட்டியிடும் நிலையில் durai murugan வீட்டில் வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்யப்படுவதற்காக பணம், பரிசு பொருட்கள் இருப்பதாக கிடைத்த தகவலின்படி வேலூர் காட்பாடி அருகே காந்தி நகர் பகுதியில் அமைந்துள்ள durai murugan வீட்டில் சோதனையிட்டனர். திமுக பொருளாளர் துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளி, கல்லூரியிலும் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். durai murugan வீட்டில் ஏழு பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிகாரிகள் குழு சோதனை நடத்தினர். துரைமுருகனுக்கு சொந்தமான பள்ளியில் மூன்று அதிகாரிகளும் கல்லூரியில் நான்கு அதிகாரிகளும் சோதனை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து durai murugan வீட்டில் நேற்று முன்தினம் காலை எட்டு முப்பது மணியளவில் சோதனை நிறைவு பெற்றதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் இன்று காலை துரைமுருகனின் கல்வி அறக்கட்டளைக்கு சொந்தமான குடோனில் வருமான வரித்துறை மற்றும் தேர்தல் அதிகாரிகள் நடத்திய சோதனையில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் மூட்டைகளிலும் அட்டைப்பட்டிகளிலும் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட அனைத்து பண கட்டுகளிலும் தொகுதி வாரியாக வார்டு எண்கள் எழுதப்பட்டு துரைமுருகனின் மகனை வெற்றி பெற வைக்க வாக்காளர்களுக்கு கொடுக்க தயாராக வைக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் தெரிவிக்கையில், இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட சோதனை அல்ல, புகாரின் அடிப்படையில் தான் வருமான வரித்துறையினர் durai murugan வீட்டில் சோதனை நடத்தியுள்ளனர். துரைமுருகனின் திட்டம் பலிக்காது, அனைத்தும் தவிடுபொடியாகிவிட்டது. durai murugan பணங்காட்டு நரி, அவரது நரி தந்திரம் இந்த தேர்தலில் எடுபடாது என்று தெரிவித்துள்ளார்.